இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை 2020 அப்படின்னு ஒண்ணு வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க என்ன சொல்றது, எங்க பிள்ளைங்களுக்கு என்ன வேணும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி ஆசிரியர் பெருமக்கள் கருத்து கேட்டு பல கல்வியாளர்கள் கருத்துக்களை கேட்டு அதன் மூலமாக இன்னைக்கு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு முதல் காரணமாக இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பிள்ளைங்களோட பிள்ளைங்களா பழகுறதுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லும் போது அங்கே ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அதை தன்னுடைய வீட்டில் நடந்த மாதிரி உடனடியாக போய் அதை அட்டன் பண்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை செய்து கொண்டு, அதனால தான் இன்னைக்கு ரிசல்ட் இப்படி கொடுக்குறோம். இதற்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி ஒரு டீம் எங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. என்னுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வரும்பொழுது எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி, ஒன்னே ஒன்று வாழ்க்கையில வேண்டுகோள் ஒன்னே ஒன்று. எத்தனையோ ஆட்சி மாற்றம், எத்தனையோ முதலமைச்சர் பார்த்துருப்பீங்க. நம்முடைய வாழ்நாளில் நம்மால் மறக்கக்கூடாத ஒரு முதலமைச்சர் உண்டு என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சரை மட்டும் நீங்க நினைச்சு பார்த்தா கூட போதும். நீங்க எங்களுக்கு எதுவும் செய்யணும்னு கூட உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறாங்க.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை மற்றும் முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களுக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான பாராட்டு விழா என்று இந்த விழாவில் கலந்து கொண்டு எங்களை எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு என்கின்ற வள்ளுவ வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது குடிமக்களை அரவணைத்து ஆட்சி நடத்தும் நல்லரசின் அடிச்சோட்டை நானிலமே போற்றி நிற்கும் என்கின்ற விளக்க உரையாக இங்கே வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களை நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நான் வருக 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 என்று வரவேற்கிறேன். தாய்பே எக்கனாமிக் அண்ட் கல்ச்சுரல் சென்டரினுடைய டைரக்டர் ஜெனரல் மிஸ்டர் ஸ்டீஃபன் அவர்களையும் இந்த நிகழ்விலே நாங்கள் எப்பொழுதெல்லாம் எங்களுடைய துறை சார்ந்து எங்களுடைய அழைப்பை நாங்கள் விடுக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தவறாமல் கலந்து கொண்டு ஒரு அமைச்சராக மட்டுமல்ல ஒரு நல்ல உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அன்பிற்கினிய அண்ணன் மாசு அவர்களுக்கும் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்களையும் இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய உயர்கல்வித்துறையுடைய அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் கோவி செழியன் அவர்களையும் மாநகராட்சியினுடைய மாண்புமிகு மேயர் அவர்களையும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முதன்மை செயலாளர் மருத்துவர் சந்திரமோகன் சார் அவர்களும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய CSR அவர்களுக்கும் மற்றும் முதலமைச்சர் அலுவலகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து அலுவலர்களுக்கும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற உயர் அதிகாரிகள் உங்கள் அனைவரையும் நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கல்வி நம் ஆயுதம், கழகமே நம் கேடயம் என்கின்ற விதத்தில் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நாங்கள் பொறுப்பேற்ற பொழுது தொடர்ந்து எங்களுக்கான அந்த ஊக்கத்தை வழங்கி கொண்டிருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இன்னைக்கு இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்கன்னா, ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு வெறும் 75 குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க. அதன் பிறகு 274 குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 628 குழந்தைங்க ஜாயின் பண்ணாங்க. இன்னைக்கு ஏறத்தாழ 901 பிள்ளைகள் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியா உலகம் முழுவதும் இன்றைக்கு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறார்கள். பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இருந்து கூட பாத்தீங்கன்னா சில பேர் இன்னைக்கு ஒரு பாத்தீங்கன்னா உள்ள நுழையும் பொழுது இந்த வெற்றிக்கெல்லாம் காரணமாக தன்னுடைய முழு உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய சுதன் சார், அவர் உள்ள நுழையும் போதே சொன்னாரு, சார் இப்ப வரும்போதே 910 ஆயிடுச்சு சார் என்று அவர் சொன்னார். ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு விதத்தில் நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது இந்த மாடல் ஸ்கூலை நாங்கள் போய் பார்க்கும் பொழுதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு ஆஃபீஸர் வேலை பார்க்கிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்முடைய சுதன் சார் நம்ம சொல்லுவோம். நாங்கள் அந்த பிள்ளைங்களோட பிள்ளைங்களா பழகுறதுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லும் போது அங்கே ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னா அதை தன்னுடைய வீட்டில் நடந்த மாதிரி உடனடியாக போய் அதை அட்டன் பண்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதை செய்து கொண்டு, அதனால தான் இன்னைக்கு ரிசல்ட் இப்படி கொடுக்குறோம். இதற்கெல்லாம் காரணம் இந்த மாதிரி ஒரு டீம் எங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. என்னுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ இப்படி ஒரு வெற்றிகரமான டீம் இருக்கிற எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியிலேருந்து இந்த மாதிரி இருக்க எல்லா ஆஃபீஸும் சேர்ந்தனால தான் ஒரு டீம் இருக்க மோர் we than ஐ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இது அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு இன்னும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாள் என்று சொன்னா, இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை 2020 அப்படின்னு ஒண்ணு வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க என்ன சொல்றது, எங்க பிள்ளைங்களுக்கு என்ன வேணும் என்பது எங்களுக்கு தெரியும் என்று சொல்லி இன்னைக்கு முன்னாள் ஒரு நீதியரசர் தலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு 15 பேர் கொண்டிருக்கின்ற கல்வியாளர்களை வைத்தோம். யார் பிற்போக்குவாதிகளை வைத்தெல்லாம் இதை தயார்படுத்தல, கல்வியாளர்களை மட்டும் வைத்து யாரிடமிருந்து தெரியுமா கருத்து கேட்டோம்? மாணவர்களிடமிருந்து கருத்து கேட்டிருக்கிறோம், பெற்றோர்களிடம் கருத்து கேட்டிருக்கின்றோம், ஆசிரியர் பெருமக்களிடம் கருத்து கேட்டோம். பல கல்வியாளர்கள் கருத்துக்களை கேட்டு அதன் மூலமாக இன்னைக்கு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியை உருவாக்கி இருக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு முதல் காரணமாக இருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள், முற்போக்கு சிந்தனையும் அக்கறையும் வளர வளர புரட்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படி அந்த முற்போக்கு சிந்தனையோடு இன்றைக்கு பல விதமான திட்டங்களை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நாங்கள் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அது சார்ந்து மாணவ செல்வங்கள் மீது அக்கறை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் செலுத்தும் பொழுது இது போன்ற கல்வி புரட்சிகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கல்வி புரட்சி நாளாகத்தான் இந்த நாளையும் நாங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். விதியை நம்பி மதியை இழந்து பகுத்தறிவற்று வாழ்வது வந்து மிக மிக கேடு என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்வார்கள். அது போன்ற விதியாக இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை எங்களுக்கு வேணாம், மதியாக இருக்கின்ற எங்களுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி தான் எங்களுக்கு வேணும் என்கிற அளவுக்கு இன்னைக்கு அதை வெளியிட இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி தொடர்ந்து நம்முடைய மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பேக்ரவுண்டில் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு இடத்துல போய் இந்தியாவில் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸில் உலக லெவலில் போய் நிறைய யூனிவர்சிட்டிஸில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க, பெரிய ஆளுகளாக வருவீர்கள். வரும்பொழுது எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி, ஒன்னே ஒன்று வாழ்க்கையில வேண்டுகோள் ஒன்னே ஒன்று. எத்தனையோ ஆட்சி மாற்றம், எத்தனையோ முதலமைச்சர் பார்த்துருப்பீங்க. நம்முடைய வாழ்நாளில் நம்மால் மறக்கக்கூடாத ஒரு முதலமைச்சர் உண்டு என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டு முதலமைச்சரை மட்டும் நீங்க நினைச்சு பார்த்தா கூட போதும். நீங்க எங்களுக்கு எதுவும் செய்யணும்னு கூட உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்கணும். நாங்க அந்த அளவுக்கு இன்னைக்கு கல்வியும் சுகாதாரம் இரு கண்கள் அப்படின்னு கிடைக்கிற இடத்தெல்லாம் பேசக்கூடியவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். வெறும் சொல்லு மட்டும் இல்ல, அது செயலாகவும் காட்டக்கூடியவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு அவர் வந்து உங்களை எல்லாம் வாழ்த்த வருகை தந்திருக்கின்றார். அதுவும் நம்மளுக்கான மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையை வழங்குறது எவ்வளவு ஒரு பிரைடான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவாக, ஒரு திருவிழாவாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். அதற்கு காரணமாக இருந்த, அதை தயாரிப்பதற்கு காரணமாக இருந்த ஒவ்வொரு கல்வியாளர்களுக்கும், எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொண்டு, வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் கனவு காண்கிறீர்களோ அந்த உச்சத்தை அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து மீண்டும் ஒரு முறை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர்களையும் நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.